ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம் வாங்க. ஸோ ரத்த பொரியல் வந்து நிறைய பேருக்கு எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட் இருக்கும். கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வந்து செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ ரத்தம் வந்து பார்த்திங்கன்னா கடையில் வந்து வாங்கி வச்சுருப்பீங்க. ஒன்று தண்ணியாக இருக்கும், இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கட்டியாக இருக்கும். தண்ணியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் கரைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கட்டியாக இருக்கிற ரத்தத்தை வந்து இந்த மாதிரி கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம கையை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுக்கும்போது எல்லாமே வந்துட்டு அந்த கட்டியெல்லாம் வந்து உடஞ்சி தண்ணியாக வர மாதிரி இருக்கும். அப்போ தான் நம்ம வந்துட்டு ரத்தத்தை கிண்டும் போது பெருசாக வந்துட்டு பார்த்திங்கன்னா கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக வந்து இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டே கடையில் வாங்கும்போது ரத்தத்தில் உப்பு போட்டிருக்காங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கோங்க. ஏன்னா சில இடங்கள்ல வந்து பார்த்திங்கன்னா ரத்தத்தில் உப்பு போட்டு தான் கொடுப்பாங்க. அதனால் நம்மளும் போட்டோம் அப்படின்னா ஓவர் உப்பாக வந்து இருக்கும். அதனால் நீங்கள் கடைகளில் வாங்கும்போதே ரத்தத்தில் உப்பு போட்டிருக்கீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் நல்லா அந்த ரத்தத்தை வந்து பார்த்திங்கன்னா கையை வச்சுட்டே நல்லா பிசைஞ்சு எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. நிறைய பேருக்கு ரத்த பொரியல் வந்து சாப்பிட்றதுக்கு பிடிக்காமல் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த ரத்தத்தை நல்லா கையை வச்சுட்டு இப்போ பார்த்திங்கன்னா கட்டியாக இருந்தது வந்து எந்த அளவுக்கு வந்து தண்ணியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு, ஆட்டு ரத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் பி வந்து இருக்குது. அதே மாதிரி நமக்கு வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ரத்த பொரியல் வந்து சாப்பிடுங்க. டயட் ஃபாலோ பண்ணுறவங்களும் தாராளமாக வந்து இது சாப்பிடலாம். நம்ம வந்துட்டு நம்ம உடம்புல இருக்க அந்த கெட்ட கொழுப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து எரிக்கிறதுக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இது ரொம்ப ரொம்ப நமக்கு நன்மை தான். ஆட்டு ரத்தம் வந்துட்டு செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இந்த மாதிரி குட்டீஸ்ங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க வீட்டில் எல்லாரும். ஸோ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஓரளவுக்கு சின்ன சின்ன பிசுறு இருந்தால் ஒன்றும் பெருசு இல்லை, ரொம்ப பெரிய பெரிய பிசுறாக வந்து இருக்கக்கூடாது, கட்டி இல்லாமல் இருக்கணும். ஸோ இப்போ ஒரு நம்ம வந்து வடச்சட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நிறைய ஊற்ற வேண்டாம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஊற்றுனா போதும். அதுக்கப்புறம் கடுகு வந்து போட்டுட்டு கருவேப்பிலை வந்து போட்டுக்கோங்க, பச்சை மிளகாய், அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் தாராளமாக போட்டிங்க அப்படின்னா டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும், அதுக்காக தான். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சமாக வந்து சால்ட்டு போட்டுக்கோங்க, நிறையா போட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க ரத்தத்தை வந்து அது கூட ஆட் பண்ணிக்கலாம். கிண்டிகிட்டே வந்து இருக்கணும். நம்ம ஒரு 5 நிமிஷம் வந்து கிண்டிகிட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிண்டுங்க. ரொம்ப வந்துட்டு லோ ஃப்ளேம்லேயும் வைக்க வேண்டாம், ஹை ஃப்ளேம்லேயும் வந்து வைக்கக்கூடாது, இல்லைன்னா சீக்கிரமாக வந்து அடிப்பிடிச்சிரும். அதனால மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே வந்துட்டு இந்த மாதிரி நம்ம கை எடுக்காமல் கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகி ரத்தம் வந்துட்டு நமக்கு மாறுறதுக்கு வந்து நல்லா தெரியும். தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி ரத்த பொரியல் வந்து ரெடியாக ஆரம்பிச்சிரும்.
தண்ணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வற்றினதுக்கப்புறம் நல்லா கட்டியாக ஆரம்பிக்கும். ஸோ ரத்தம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக வந்துட்டு சீரகம் வந்து கொஞ்சமாக வந்து எடுத்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்துகிட்டு கையாலேயே நல்லா மசிச்சு அதை வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் பூ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பூ நல்லா துருவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சூப்பராக டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு வந்து நமக்கு அந்த பச்சை ஸ்மெல்லு எதுவுமே வந்து இருக்காது. ரத்தம் சாப்பிட்றோம் அப்படிங்கிற டேஸ்ட் இல்லாமல் நல்லா வந்து ஒரு தேங்காய் பூ போட்டதுக்கப்புறம் ஃப்ளேவரே வந்து சூப்பராக வந்து மாறி இருக்கும். ஸோ ரொம்ப அதிகமாகவும் போடாமல் கொஞ்சமாக வந்துட்டு அளவாக வந்து போட்டுக்கோங்க. ஸோ நல்லா அதுக்கப்புறம் கிண்டி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு 2 நிமிஷம் மட்டும் தேங்காய் பூ போட்டுட்டு கிளறி விட்டுட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சூடாக வந்துட்டு ரத்த பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், கஷ்டம்லாம் எதுவுமே கிடையாது. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.